அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது பராசர சித்தாந்தத்தில் குருமூர்த்தி பத்ததியிலிருந்து சக்தி கேந்திரம், பணபர கேந்திரம், ஆபோலிக்க கேந்திரம் என்ற மூன்று கேந்திரங்களை பார்க்க போகின்றோம். இதைத்தான் திரிகேந்திரா என்று சொல்வார்கள். சக்தி கேந்திரம் என்பது லக்னம், நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம். இது இந்த நான்கும் சக்தி கேந்திரங்களாகும். பணபரம் என்பது இரண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்று என்ற இடங்களாகும். ஆபோலிக்கம் என்பது மூன்று, ஆறு, ஒன்பது, பன்னெண்டு என்ற இந்த இடங்களாகும். சரி, நாம் இதிலிருந்து என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பார்ப்போம். சக்தி கேந்திரங்கள் அதிபதிகளான ஒன்று, நாலு, ஏழு, பத்து அதிபதிகள் தனக்கு பின்னுள்ள பணபர கேந்திரமான பதினோராம் இடத்தை தவிர்த்து மற்றைய பணபர கேந்திரங்களில் இருந்தால் பாதிப்புகள் உண்டாகும். ஏனென்றால் சக்தி கேந்திரம் பணபர கேந்திரத்தில் அமரக்கூடாது என்பதற்கு இதுவே ஒரு முக்கிய காரணமாகும். அப்படி அமரும் பொழுது அப்படி அமர்ந்த சக்தி கேந்திரம் எதுவோ அவர்களுக்கு பாதிப்பு இருக்கும். லக்னாதிபதியாக இருந்து இரண்டில் அமர்ந்தால் ஜாதகருக்கு பாதிப்பு இருக்கும். எதன் அடிப்படையில் என்பதை அடுத்து வரும் காணொலியில் இதை பார்ப்போம், விரிவாக பார்ப்போம். அதுபோல் பணபர கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்று என்ற இடங்கள், ஆபோலிக்கம் என்று சொல்லக்கூடிய மூணு, ஆறு, ஒம்பது, பன்னெண்டு, பன்னிரெண்டு என்ற இடங்களில் இருக்கலாம், தவறில்லை. அதே சமயம் இவர்கள் சக்தி கேந்திரமான ஒன்று, நாலு, ஏழு, பத்து என்ற இடங்களில் ஏறி அமரக்கூடாது. மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுபோல் ஆபோலிக்க ஸ்தானாதிபதிகளான மூன்று, ஆறு, ஒம்பது, பன்னெண்டு என்ற இடங்களுக்கு அதிபதி பணபரஸ்தானங்கள் ஏறக்கூடாது. அவ்வாறு பணபரஸ்தானங்கள் ஏறினால் அந்த பணபரஸ்தானங்களில் ஜாதகருக்கு பாதிப்பு உண்டாகும்.
அதேபோல் இவர்கள் சக்தி கேந்திரத்திலையும் ஏறக்கூடாது. அவ்வாறு ஏறினால் அந்த சக்தி கேந்திரமானது பாதிப்புகளை சந்திக்கும். மேலும் இது போன்ற பராசர சித்தாந்தத்தில் குருமூர்த்தி பததி என்ற காணொளியை விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் Rajanallukamu, மதுரை. நன்றி.